புனித லூர்து மாதாவிடம் ஜெபம். அமலோற்பவ கன்னி மாதாவே, சொல்லொன்னா சோதி கதிர் வீச சூரியன் ஒளி தாங்கிய சுத்த வெள்ளை உடை அணிந்து தெய்வீக வடிவு அலங்காரத்தோடு அன்று எழுந்தருளி வந்து தன்னந்தனிமையான லூர்து மலை கெபியில் காட்சி தர கருணை புரிந்த உமது கிருபா கடாட்சத்தை நினைத்தருளும். உமது திருக்குமாரன் உமக்கு கட்டளையிட்டிருக்கிற மட்டற்ற வல்லமையையும் நினைவு கூர்ந்தருளும். புதுமையில் பிரபல்யமான லூர்து மலை மாதாவே, உமது பேரு பலன்களின் மீது நிறைந்த நம்பிக்கை வைத்து உமது தயவு ஆதரவை அடைய இதோ ஓடி வந்தோம். உமது தரிசன வரலாறுகளின் உண்மையை உணர்ந்து ஸ்திரப்படுத்தின பரிசுத்த பாப்பானவரை உமது திருக்கர வல்லபத்தால் காத்தருளும். தேவ இரக்க நேச மனோகரமடங்கிய இரட்சண்ய பொக்கிஷங்களை திறந்து அவைகளை எங்கள் மீது பொழிந்தருளும். உம்மை மன்றாடி கேட்கும் எங்கள் விண்ணப்பம் எதுவும் வீணாய் போக விடாதேயும். மாசற்ற கன்னிகையான லூர்துமலை மாதாவே, தேவரீர் எங்கள் தாயாராகையால் எங்கள் மன்றாட்டுக்களை தயவாய் கேட்டருளும். ஆமேன். லூர்து மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித லூர்து மாதாவுக்கு நவநாள். உத்தம மனஸ்தாபப்பட்ட பின் புனித லூர்து மாதா சொரூபத்தின் அல்லது படத்தின் முன்னிலையில் பின்வரும் ஜெபங்களை மும்முறை சொல்லவும். இறைவனின் தாயாகிய புனித கன்னி மரியாயின் தூய மாசில்லாத உற்பவம் துதிக்கப்படுவதாக. எங்கள் லூர்து நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் மாதாவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். எங்கள் லூர்து நாயகியே, பரிசுத்த திரித்துவத்தின் நேசத்திற்காகவும் மகிமைக்காகவும் எங்களை குணப்படுத்தி அருளும். எங்கள் லூர்து மாதாவே, பாவிகள் மனம் திரும்புவதற்காக எங்களை குணப்படுத்தி அருளும். வியாதிக்காரர்களின் ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஸ்திப்படுகிறவர்களின் ஆதரவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, உம்மை மன்றாடுகிற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.